Welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி செட்டிநாடு சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம நல்லா சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக அருமையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் வந்து சோம்பு அரை டீஸ்பூனு, பட்டை லவங்கம் ஒரு ரெண்டு பட்டை ரெண்டு லவங்கம் போட்டுக்கலாம். இது பொரிஞ்ச உடனே இதிலேயே ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் போட்டுக்கலாம். இது வதங்கட்டும். இதில் நம்ம சோம்பு, பட்டை, லவங்கம், வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் போட்டிருக்கோம். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் வதங்கின உடனே இதில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டு வதக்கிடலாம். இதில் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், இதையும் இதிலே போட்டுடலாம். போட்டு இதையும் சேர்த்து வதக்கிடலாம். இப்போ நம்ம இதில் வந்து பட்டை, லவங்கம், சோம்பு, இஞ்சி பூண்டு, வெங்காயம் போட்டு இருக்கோம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுலேயே நம்ம இந்த தேங்காய் துருவல் வந்து கால் மூடி, அதான் அரை மூடியில் பாதி போட்டுக்கலாம். அதிகமாக போட வேணாம், அதிகமாக போட்டால் குருமா மாதிரி ஆகிடும். அதனால் கால் மூடி போட்டுக்கலாம். அதையும் இதிலே போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதிலே நல்லா வதக்கிட்டு இது வதங்கிடுச்சு. இது வந்து நம்ம ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் சோம்பு, பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். இதிலே ரெண்டு மீடியம் சைஸு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஏற்கனவே நம்ம அரைக்கிறதுக்கு வெங்காயம்லாம் போட்டு வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டுக்கலாம் வதக்கிறதுக்கு. இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கின உடனே இதில் மூணு மீடியம் சைஸ் தக்காளி போட்டுக்கலாம். நல்லா பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா வதங்கி வரும். இதையும் நல்லா வதக்கிடலாம். இதுலேயே கறிவேப்பிலை போட்டுடலாம். இந்த குழம்புக்கு வந்து நம்ம கரம் மசாலா, கறி மசாலா எதுவுமே போட தேவையில்ல. நம்ம வறுத்து அரைக்கிற மசாலாவே போதும், அதுவே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் நம்ம இதுக்கு எதுவுமே போட தேவையில்ல. நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இதில் ஒரு மூணு டீஸ்பூன் மிளகாய் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து தனி மிளகாய்த்தூள், தனியா பொடி வச்சுருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் போடுறேன். இப்போ வந்து நம்ம அரை கிலோ சிக்கன் எடுத்து கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டுடலாம். இதில் இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போது இந்த மசாலாவோடு நல்லா இந்த சிக்கன் கலந்து வரும் பாருங்கள். இந்த காரம் எல்லாமே இதில் நல்லா கலந்து வரும். இது நல்லா நம்ம மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணும். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா எல்லா மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே நல்லா இதில் கலந்து காரம்லாம் நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். இதில் இது நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே வச்சுருக்கலாம், வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த மிளகாத்தூள் எல்லாமே போ நல்லா சிக்கனில் நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு இது. இப்போ வந்து நம்ம இந்த அரைச்ச தேங்காய் வெங்காயம்லாம் போட்டு அரைச்ச விழுது இருக்குது இல்லைங்களா, இதையும் நம்ம இதில் போட்டுடலாம். அதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ சால்ட்டு திட்டமாக தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். அவ்வளோதான். இது வந்து நம்ம மூடி வச்சு சிக்கன் நம்ம வதக்குனதுலேயே பாதி வெந்துடுச்சு. இப்போ வந்து இன்னும் வேகணும். அது வேகிற வரைக்கும் நம்ம மூடி வைக்கலாம், வேகட்டும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செட்டிநாட்டு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெல்லாம் நல்லா பிரிஞ்சு குழம்பு எவ்வளோ நல்லா கிரேவியாக வந்திருக்கு, எவ்வளோ நல்லா வாசனையாக இருக்குது. இது நல்லா நம்ம சாதத்துக்கும் சாப்பிட்லாம், இட்லி தோசை சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா அருமையாக இருக்குது குழம்பு. பார்க்கும்போதே அப்படியே சாப்பிட்லான்ட்டு இருக்குது. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான், இதை இறக்கிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.